Hi sisters and brothers, welcome to Pavinkutty family channel. சுடுசோத்துல kuchikaruvaduthokku வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆமாங்க, இந்த வீடியோவில் kuchikaruvaduthokku எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, குச்சி கருவாடை ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மண்பானை வடைச்சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி நல்லா சூடாகவும் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் நல்லா சூடாகவும் வெள்ளைப்பூடை தோல் உரித்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட கொஞ்சோண்டி கல்லுப்பு சேர்த்து வதக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வேகும். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அதுக்காக மூடி வச்சு டூ மினிட்ஸ் மூடி வைக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்து வதக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும், அப்போ தான் காரம் தெரியாது. இதோட ஊற வச்சு அலசி எடுத்து வச்சிருக்க குச்சி கருவாடையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். குச்சி கருவாடு நல்லா வேகணும், அதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி வச்சு மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு தண்ணி வற்றி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு தண்ணி வற்றி வந்திருக்கு. நல்லா இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சுற ஸ்டேஜில் இதை இறக்கிடலாம். இப்போ kuchikaruvaduthokku ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா சுடுசோத்துல வச்சு பெரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata bye, see you next video பார்க்கலாம்.